போதா?
ம், உள்ளே போகுது.
சரிதா?
மேலே உள்ள பெட்டியில் எப்படிப்பா ஏறும்?
ம்,
கெட்டிட்டிங்களா ஃப்ரேம் போட்டு?
ஆ
ம், நிறையா உள்ளே போகுது பாருங்களேன்.
போட்டு போட்டோம். இது ஒரு வீடியோ மாதிரி எடு.
எடுத்துகிட்ருக்கேன்.
இது வந்து எல்லா தேனடைகளையும் ஃப்ரேமில் கெட்டின பிறகு ஈ எல்லாம் அள்ளி பெட்டிகளை விட்டு அப்படி ஆடாத ஆடாத. இப்போ வந்து ஈ மட்டும் ராணியை தேடி உள்ள பெட்டிகளை போய் அடையுது.
அப்போ ராணி உள்ளே போயிட்டா?
ஆமாம், ராணி உள்ளே போயிட்டு, ராணி உள்ளே போனால் மட்டும்தான் இந்த மாதிரி தேனீக்கெல்லாம் ராணி இருக்கிறதுக்கு போகும்.
ம்
ராணி உள்ளே இல்லைன்னா பெட்டிக்குள்ளே ஈ போகவே போகாது.
ம்
ராணி எங்கே இருக்கோ அங்கே தான் எல்லா ஈக்களும் போகும். இப்போ ராணியோட வாசம் தெரிஞ்சு அதுக்குன்னு ஒரு சுமல் இருக்கும்.
ம்.
அந்த சுமலை கண்டுபிடிச்சி எல்லா ஈயும் பெட்டிக்குள்ளே போகுது. பெட்டிக்குள்ளே போய் அங்கே தட்டில் போய் உட்காந்துக்கிறோம். இங்கே இருக்க எல்லா ஈக்களும் இப்போ கொஞ்சம் காலையை அந்த கல்லில் இருக்க ஈயெல்லாம் பாருங்கள் இப்போ எவ்வளோ இருக்குது. இனி எல்லாம் களைஞ்சி அந்த பெட்டிக்குள்ளே போயிடும். இதுதான் அந்த ராணியோட விசேஷம். அந்த ராணிக்கு இந்த எல்லா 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 வேலைக்கார ஈக்களும் அடிமைகள் மாதிரி தான். அதனால் அந்த வாசத்தை கரெக்டாக கண்டுபிடிச்சி கரெக்டாக உள்ளே போகுது. இது போலத்தான் உங்களோட வீடுகளில், தோட்டங்களில், வயல்வெளிகளில் இந்த மாதிரி உங்களுக்கு தெரியாமல் ஈ அடைஞ்சிருக்கலாம். நீங்கள் தெரிஞ்சு கண்டுபிடிச்சிங்கன்னா, நீங்கள் பார்த்து சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் இதே மாதிரி வந்து அடைச்சி கொடுப்போம். நீங்களும் சொந்தமாக உங்கள் வீட்டில் ஒரு 2 பெட்டி வச்சு வளர்த்து தேன் எடுத்து சாப்பிட்லாம். இதுதான் எங்களோட நோக்கம். உங்களை சுற்றி உங்களுக்கு தெரியாமல் அடைஞ்சிருக்க ஈக்களை கண்டுபிடிச்சி அதை ஒரு பெட்டியில் அடைச்சி உங்களுக்கு வளர்க்குறதுக்கான ஒரு வாய்ப்பை உண்டு பண்ணி தருவோம். நீங்கள் வந்து ஒன்றுமில்ல, அது அந்த மாதிரி ஏதாவது தெரிஞ்சிருந்தால் நீங்கள் ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து அடைச்சி கொடுத்துருவோம். நீங்கள் வந்து அதை வளர்க்கலாம். உங்கள் உங்கள் எந்த இடத்துல வைக்கணும், எங்கே இருக்கிற வச்சா அதுபடி நல்லபடியாக தொந்தரவுலாம் வளரும், அது என்ன செய்யணும் ஏது செய்யணும் எல்லாம் உங்களுக்கு சொல்லித் தருவோம். இது ஒரு கல்வி மாதிரி தான். நீங்களும் தெரிஞ்சுக்கலாம், நாங்களும் ஏதோ பயனடைஞ்சிக்கிடுவோம். உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு மாதிரி தான். நீங்கள் ஒரு வேளை இந்த வீடியோ பார்க்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சுன்னா இதை நீங்கள் நீங்கள் தெளிவுபடுத்தி நீங்கள் இதை எங்களை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு இந்த மாதிரி வாய்ப்புகள் இருந்தால் சொல்லி நீங்கள் பயனடையலாம். அதுக்கடுத்து நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இதை சொல்லி இந்த மாதிரி இவங்க செஞ்சு தருவாங்க, நீங்கள் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் ஏதாவது இந்த மாதிரி தேனீ கூட்டம் அடைஞ்சிருந்தால் சொன்னீங்கன்னா அவங்க அதை பிடிச்சி தருவாங்க அப்படின்னு நீங்கள் ஒரு சொன்னால் மட்டும் போதும். அவ்வளோதான். முடிஞ்சால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் போடுங்க. நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கான நம்பர் வந்து நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம். டைட்டிலையும் கூட சில நேரம் கொடுத்தாலும் கொடுத்துருப்போம். நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
இல்லை, என்ன எடுக்க.